நீங்கள் கேட்கவிருப்பது Aravindhar Sollugiraar. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharini. அந்த அறை கதவை திறந்து கொண்டு மெதுவாக அறைக்குள் இருப்பவரை தொந்தரவுக்குள்ளாக்கி விடுவோமோ என்ற பயத்தில் மெதுவாக நுழைந்து பின்னால் கதவை மூடுகிறாள் ஜனனி. வெளியே இருந்த பேச்சரவங்களெல்லாம் மூடிய கதவால் தடை செய்யப்பட்டு விட்டதால் அறையின் தனிமையும் இனிமையும் அவளுக்கு இதமாக இருக்கின்றன. கதவின் மேலே சற்றே சாய்ந்து கொண்டவள் தலையை நிமிர்த்தி விழியை தூக்கி அந்த அறையை பார்க்கிறாள். அதோ அப்பா வழக்கமாக உட்காரும் ஆடும் நாற்காலி, முன் அமர்ந்து எழுதும் பெரிய மேஜை, அவருக்கு விருப்பமான புத்தகங்களைக் கொண்ட சிறு அலமாரி. ஒட்டினாற் போல அவளுக்கு நினைவு தெரிந்த நாட்களாக அப்பா அம்மா சேர்ந்து உறங்கிக் கண்ட கட்டில், மெத்தைகள், மேஜை மேல் அப்பாவின் பேனா, கண்ணாடி, விரும்பிப் படிக்கும் புருஷ சூக்தம், இன்னும் சில புத்தகங்கள் எல்லாம் அப்படியே இருக்கின்றன. ஆனால் அப்பா அடிமேல் அடி வைத்து மேஜையை நெருங்குகிறாள் ஜனனி. நெருங்கும் போதே அருகில் உள்ள குளியலறை கதவு சற்று திறந்து அதன் வழியாக அப்பா பூசிக் குளிக்கும் காத்ரேஜ் சோப்பின் நறுமணம் வருவதைப் போன்ற ஒரு உணர்வு. கால்கள் வலுவிழந்து தோய்கின்றன. சுமை தாங்காத மனம் துடிக்கிறது. அப்பா குளித்துக் கொண்டிருக்கிறார், இதோ வந்து விடுவார்.
Sample complete. Ready to continue?